Welcome to Mr.Sulfikar YouTube channel. கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்முடைய சேனலில், சிறுபான்மை வாக்குகளை திமுக இழக்கிறதா அப்படிங்கிற தலைப்பில். ஏன்னு சொன்னால் மனிதநேய மக்கள் கட்சிக்கு திமுக இந்த முறை போட்டியிடுவதற்கான சீட்டு கொடுக்கல. அதனால் மனிதநேய மக்கள் கட்சி எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறது, அது தேர்தலில் எப்படி பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பல சகோதரர்கள், குறிப்பாக sdpi மாதிரியான கட்சிகளை சேர்ந்த, அதாவது அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சியை சேர்ந்தவர்கள், ஒரு சில அதிமுக காரர்கள் நமக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு சில செய்திகளை அனுப்பியிருந்தார்கள். என்னென்னு சொன்னால், நீங்கள் மனிதநேய மக்கள் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விடுங்கள், மனிதநேய மக்கள் கட்சி அதிமுகவோட கூட்டணியில் வாங்க, ஒரு சீட்டில் போட்டி போடலாம், நிச்சயமாக வெற்றி போடலாம் இப்படிங்கிறத மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த Mr.Sulfikar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முதல்ல இந்த மனிதநேய மக்கள் கட்சி இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டில் மனிதநேய மக்கள் கட்சி போட்டியிடுவதற்கு சீட்டு வழங்காதது நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய மன வருத்தம் தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. திமுக நமக்கு செஞ்சது துரோகம், மனிதநேய மக்கள் கட்சிக்கு செஞ்சது துரோகம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, திமுக சீட்டு தரலையே அப்படின்னா அதற்கு வேறு ஆப்ஷன் இருக்குது. அதை விட்டுவிட்டு திமுக சீட்டு தரல அப்படின்னு சொன்னால் நேர திமுகவிற்கு நேரெதிராக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்கணுமா? அப்படி கொடுக்கறது சரியா? ஏற்கனவே sdpi, அதே மாதிரி ஹைதர் அலி அவர்களுடைய ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம் ஆதரவு கொடுத்திருக்கிறது. இன்னும் ஒரு சில லெட்டர் பேடு இஸ்லாமிய அமைப்புகள் அங்கே இருக்கிறது. அதோடு சேர்ந்து மனிதநேய மக்கள் கட்சி போனால் அங்கே ஒரு சீட்டு வாங்கி நிற்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது மாதிரி தான் இந்த வீடியோவில் பேசுகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், மனிதநேய மக்கள் கட்சி தங்களுடைய சீட்டு, அதாவது தங்களுடைய பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்தில் இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறது கட்சி முன்னுடைய தலைவர்களிலிருந்து தொண்டர்கள் வரையிலும் விரும்புகிறார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதற்காக நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிமுறை என்பது நிச்சயமாக நேரான பாதையாகத்தான் இருக்கும். புரியுதா? இங்கே சீட்டு தரல அப்படிங்கிறதுக்காக அதிமுக கூட போகிறது மிகப்பெரிய அபத்தமான அரசியல், சந்தர்ப்பவாத அரசியல். இப்படிப்பட்ட சந்தர்ப்பவாத அரசியலை மனிதநேய மக்கள் கட்சி எப்போவுமே செய்யாது, செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னால் கடந்த காலங்களிலேயே சரி, மனிதநேய மக்கள் கட்சி அதிகாரம் வேணுமான்னு கேட்டால் அதிகாரம் வேணும். ஆனால் அந்த அதிகாரத்தை யாரோடு நின்று எந்த வகையில் நாம் எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிறதுல ஒரு தர்மம் வேணும், ஒரு எத்திக்ஸ் வேணும். புரியுதா? இன்றைக்கு திமுக இருக்கிறது, அதற்கு எதிராக அதிமுக இருக்கிறது, இன்னொரு கூட்டணி பிஜேபி இருக்கிறது. பிஜேபி கூட்டணிக்கு நம்ம போக முடியாது. ஏற்கனவே அதிமுக அப்படிங்கிற ஒரு கூட்டணி பாஜகவோடு தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரியான அரசியல் கட்சிகளை ஒன்றிணைந்து அதன் மூலம் கூட்டணி சேர்ந்து இருந்தவங்க 2019 பாராளுமன்ற தேர்தலில். இப்போ அந்த கூட்டணியிலிருந்து இவர்கள் விலகி இருக்கிறார்கள்.
பாஜக அதிமுக கூட்டணி விலகுவதற்கான காரணம் என்பது ஏதோ பாஜக மதவாத அரசியலை செய்கிறது, இந்த நாட்டிற்கு துரோகம் இழைக்கிறது, இந்த நாட்டு மக்களை, இந்த நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை மக்களை அந்நியப்படுத்துகிறது என்ற காரணத்திற்காக பாஜகவிடமிருந்து அதிமுக விலகவில்லை. மாறாக அவருடைய தலைவரை பற்றி தவறாக பேசிவிட்டார் அப்படிங்கிற நோக்கத்தினுடைய அடிப்படையில் தான் அந்த சண்டையில தான் அவர்கள் கூட்டணி வந்து விலகி இருக்கிறது. இப்போ அதிமுக கூட்டணிக்கு மனிதநேய மக்கள் கட்சி செல்வது சரியான்னு சொல்லி பார்த்தா முதல்ல அதிமுக கூட்டணியே உருவாகுமா அப்படிங்கிறதே பெரிய சந்தேகமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அதிமுக ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இருந்தது. அதிமுக கூட்டணியில் அத்தனை கட்சிகளும் வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி அதிமுக முயற்சி செய்து, ஆனால் பிஜேபி என்ன பண்ணுதுன்னா கரெக்டாக காய் நகர்த்தி அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடிய அத்தனை பேரையும் தன்னகத்தை கொண்டு வந்து அதிமுகவை தனிமைப்படுத்தக்கூடிய வேலை செய்து ஆல்மோஸ்ட் அதிமுக கூட்டணி இந்த முறை முடிவாகாது, தனிமையாக தான் இருக்கும். போன முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தினகரனும் sdpiயும் கூட்டணி வச்சுருந்தாங்க. இந்த முறை அது அப்படியே மாறி அதிமுகவும் sdpiI மட்டுமே கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணியான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. sdpiI திமுகவில் சீட்டு கிடைக்காது, அதனால அதிமுகவில் சேருவோம்னு சேர்ந்துருக்காங்க. அதிமுக என்ன பண்ணுதுன்னா பிஜேபி கூட இருந்தால் நமக்கு ஒரு சில கெட்ட பேர் வரும், கடந்த முறை தேர்தலில் தோத்துட்டோம், அதனால் பிஜேபி கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் பிஜேபியை விமர்சனம் கூடிய வகையில் அவர் விமர்சனம் பண்ணக்கூடிய வகையில் அவர்கள் செயல்பாடுகள் அமைத்துக் கொள்ளவில்லை. அதற்கு பிறகு யாரை கூப்பிடுறாங்க அப்படின்னா கிருஷ்ணசாமியை கூப்பிடுறார். அந்த கிருஷ்ணசாமின்னு சொல்லக்கூடிய அவன் எந்த அளவிற்கு அயோக்கியத்தனத்தை செஞ்சவன்னு நமக்கு தெரியும். முஸ்லீம்களுக்கு எதிராக எந்த அளவிற்கு மோசமாக கடந்த 5 வருடமாக பேசி வந்தான். எந்த அளவிற்கு பாஜகவிற்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சொம்படித்து ஆர்எஸ்எஸும் பாஜகவை அந்த பகுதியில் அவர்களுடைய அந்த தேவேந்திர குல இளைஞர்கள் மத்தியில் பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் கொண்டு போனதில் மிக முக்கிய பங்கு இந்த கிருஷ்ணசாமிக்கு இருந்தது. பாஜக ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லக்கூடியது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான கட்சி. அது ஆர்எஸ்எஸ் கிருஷ்ணசாமிக்கு நல்லாவே தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் இந்த கிருஷ்ணசாமி வந்து ஆர்எஸ்எஸ்ஸை வந்து மக்கள் மத்தியில் ப்ரொமோட் பண்ணான். அந்த கிருஷ்ணசாமி அதிமுக கூட்டணியில் இருக்கிறான். இப்போ நான் கேட்குறேன், sdpiயும் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகமும் இந்த ஆர்எஸ்எஸ் கிருஷ்ணசாமிக்கு ஆதரவாக ஓட்டு கேட்க போகிறீங்களா? நீங்கள் கேட்டு போனால் இப்போ ஒருவேளை நாங்களும் மனிதநேய மக்கள் கட்சியும் உங்கள் கூட சேர்ந்து கேட்டு வந்தால் அந்த தென்காசி தொகுதி மக்கள் சுடுதண்ணியை காய்ச்சி மூஞ்சில் ஊற்ற மாட்டாங்களா? முஸ்லீம் சமூக மக்கள் கிருஷ்ணசாமிக்கு ஓட்டு கேட்டு போனால் அதுக்கப்புறம் தேமுதிக இங்கே அங்கே ஒரே நேரத்தில் 2 பேர்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை, பாஜகவிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அதிமுகவிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இவனுக்கு கொள்கை இருக்குதா? இவனுக்கு கோட்பாடு இருக்கிறதா? யாரை நிற்கணும், யாரை எதிர்க்கணும், எதற்காக இந்த தேர்தலை சந்திக்கணுங்கிற எந்த ஒரு சித்தாந்த தெளிவும் இல்லாத இந்த தேமுதிக ஒருவேளை அதிமுக கூட்டணியில் வந்தால் அந்த தேமுதிகவுக்காக நாம் ஓட்டு கேட்கணுமா? அவங்க கூட சேர்ந்து பயணிக்க முடியுமா? அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. பாஜகவோடு ஒரு சைடில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள், அதிமுகவோடு ஒரு சைடில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஒருவேளை அதிமுக கூட்டணியில் பாமக வந்து விட்டுன்னு சொன்னால் இந்த பாமகவுக்காக ஓட்டு கேட்டு வர முடியுமா? SDPIனுடைய இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் போய் தெரு தெருவா போய் முஸ்லீம்களை ஓட்டு கேட்பீங்களா? ஒருவேளை நீங்கள் அப்படி கேட்டு அவர்கள் வெற்றி பெற்றாலும் இப்போவே இங்கேயே அங்கேயான்னு சொல்லி இருக்கக்கூடியவன் தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு எப்படிப்பட்ட முடிவு எடுப்பான்னு சொல்லி யோசிக்க மாட்டோமா? யோசிக்க கூடாதா? அப்போ இந்த மாதிரி சூழலில் தான் அதிமுகவுடைய நிலைமை இருக்குது. இன்னொரு பக்கத்தில் பாஜக கூட்டணி, பாஜக அதே மாதிரி ரெண்டு கட்சி ரெண்டு உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ், 3 உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய சமத்துவ மக்கள் கட்சி கட்சியை கலைச்சிட்டு பாஜகக்குள்ளே வந்துட்டான். இப்படி ஒரு கூட்டணியை அவர்கள் அமைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாம் சந்தர்ப்பவாதத்திற்காக ஒரு தேர்தலில் சீட்டு கிடைக்கணும், போட்டி போடணும், ஜெயிக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். இப்போ மனிதநேய மக்கள் கட்சியை அதிமுக கூட கூட்டணியில் வந்துக்கிட்டால் மட்டும் அதிமுக ஜெயிக்க போமான்னு கேட்டால் நிச்சயமாக ஜெயிக்காது. ஏன்னு சொன்னால் அங்கே பலமே இல்லை, அதிமுகவே ரெண்டாக உடஞ்சி நிற்கிது. புரியுதா? அதிமுகவில் கூட ஒருவேளை edappadi palanisamy தான் பிஜேபிக்கு எதிராக பேசுகிறார், நாங்கள் பிஜேபியோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லி. தேர்தல் முடிஞ்சு போச்சுன்னா edappadi palanisamy அதிமுக பொறுப்புலேருந்து அப்படியே நீக்கிட்டு அந்த இடத்துல ஓபிஎஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஓபிஎஸ் பாஜகவிற்கு ஆதரவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ரெட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி பிரச்சனை வருது. நேற்றுக்கு தேர்தல் ஆணையம் அதற்கான நோட்டீஸ் அனுப்பியிருக்கு edappadi பழனிசாமிக்கு. இப்படி edappadi பழனிசாமியே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கிறார். இந்த சொல்லுவாங்கல்ல, செவலா நான் எங்கடா தாவுறது, நானே தவிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றது மாதிரி edappadi பழனிசாமியே அந்த ரங்கத்தில் தொங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் edappadi palanisamy முஸ்லீம்களை காப்பாற்ற போறாரா? edappadi palanisamy முஸ்லீம்களை காப்பாற்ற போறாரா? இல்லை sdpi கட்சியை காப்பாற்ற போறாரா? ஒரு கொள்கை என்பது ஒரு சிறு துளி கூட இல்லாத கட்சி. சிஏஏ இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் சிஏஏ அமுல்படுத்தி இருக்கிறது. சிஏஏ சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேறுவதற்கு காரணமாக இருந்த கட்சி அதிமுக கட்சி. இப்போ வந்து சிஏஏக்கு எதிராக அமுல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி பேசுகிறான். சிஏஏ அமுல்படுத்துவதற்கு பாராளுமன்றத்தில் ஆதரவாக ஓட்டு போட்டு நீ மட்டும் உன்னுடைய மாநிலங்களவை எம்பிக்கள் மட்டும் ஓட்டு போடலன்னு சொன்னால் சிஏஏ சட்டமே அமுல்படுத்தி இருக்க மாட்டாங்க. அப்படி அதை அமுல்படுத்துவதற்கு ஓட்டு போட்டு அந்த தீர்மானத்தை வெற்றி பெற செஞ்சுட்டு இங்கே வெளியே வந்து நின்று கத்திக்கிட்டு இருக்கிற. அப்போ ஒரு சந்தர்ப்பவாசியல் கடந்த காலங்களில் இந்த சமகால அரசியலில் மிகவும் பெரிய, நான் பார்த்த அளவில் சந்தர்ப்பவாத அரசியல், மிகப்பெரிய சந்தர்ப்பவாத அரசியல்வாதி edappadi palanisamy, மிகப்பெரிய அரசியல் வியாபாரி தேமுதிகவுடைய பிரேமலதா. இவங்கெல்லாம் கூட்டணி சேரக்கூடிய கட்சியில் manithaneya makkal katchi வந்து தேர்தலுக்காக, ஆஃப்டரால் தேர்தலுக்காக ஒத்த சீட்டுக்காக வந்து கொள்கையையும் நம்முடைய கண்ணியத்தையும் அடமானம் வச்சு நின்று அந்த தேர்தலில் வந்து வெற்றி பெறணுமா?
நிச்சயமாக மனிதநேய மக்கள் கட்சி அப்படி ஒரு முடிவு எடுக்காது. நாளை 3ஆம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அவசர செயற்குழு திருச்சியிலே கூடுகிறது. மனிதநேய மக்கள் கட்சி அப்படி ஒரு முடிவு எடுக்காது. திமுகவுக்கு நம்ம இந்த நேரத்தில் திமுகவோடு எப்படி இணைந்து இதை செயல்படுத்துறது, அல்லது தனித்து ஒரு சில இடங்களில் போட்டி போட முடியுமா அப்படிங்கிறத மாதிரியான முடிவுகளை எடுப்பதற்காக தான் மனிதநேய மக்கள் கட்சி 13ஆம் தேதி செயற்குழுவை கூட்டியிருக்கிறது. மாறாக இந்தியா கூட்டணியில் இருக்கும், இந்தியா கூட்டணி தான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த பாசிச கரங்களை வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுல மனிதநேய மக்கள் கட்சி அதனுடைய தலைவரிலிருந்து தொண்டர்கள் வரையிலும் இருக்கக்கூடியவர்கள் அரசியல் அறிவு படைத்தவர்கள், அரசியல் ரீதியாக சமகால அரசியலை உள்வாங்கி இருக்கக்கூடியவர்கள், அந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கிறோம். ஆனால் தேர்தலில் சீட்டு வேணுமா, நிற்கிறதா, எலெக்ஷனில் போட்டி போடுறதா, தனித்து போட்டியிடுறதா, அல்லது ஒரு சில திமுகவிற்கு இந்த தேர்தலில் வேறு ஏதாவது காரணங்களை வைத்து ஆதரவு கொடுக்கணுமா வேணாமா, தொண்டர்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத பிரதிபலிப்பதற்காக தான் இந்த அவசர செயற்குழுவை தவிர அங்கேருந்து பிடுங்கிட்டு வந்து அதிமுக கூட போகிறதுக்கு கிடையாது. அப்படி அதிமுக கூட போகிறது மாதிரி மனிதநேய மக்கள் கட்சி எங்கேயுமே முடிவெடுக்காது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.